The power of words. மகிழ்ச்சி நிறைந்த காட்டில் பிப் என்ற ஒரு குட்டி கிளி இருந்தது. பிப் மிகவும் விளையாட்டு சுபாவம் கொண்டவன். அவன் மற்றவர்கள் பேசும் வார்த்தைகளைக் கண்டு மகிழ்ந்து அதைத் தொடர்ந்து நகலெடுப்பான். பயணிகள் பேசினாலும், மிருகங்கள் சத்தம் போட்டாலும், கூடவே காற்று வீசினாலும் அவற்றையெல்லாம் பிப் திரும்பவும் கூறுவான். ஒரு நாள் கோபமாக இருந்த ஒரு குரங்கு மோசமான வார்த்தைகளை முணுமுணுத்தது. பிப் அதை பிடித்து அப்படியே தனது நண்பர்களிடம் கூறினான். ஆனால் நண்பர்கள் மகிழ்ச்சி அடையாமல் வருத்தப்பட்டார்கள். அணிலின் வால் மெதுவாக தொங்கியது. முயலின் காதுகள் கீழே போனது. பிப் குழப்பமடைந்து விட்டான். நண்பர்களே, என்ன ஆயிற்று? அப்போது பெரியவர் தாத்தா ரியோ கிளையில் அமர்ந்து பிப்பை அழைத்தார். குட்டிப்பாய், வார்த்தைகள் விதைகளைப் போன்றவை என்று அவர் மென்மையாக சொன்னார். நல்ல வார்த்தைகள் அழகான மலர்களாக வளர்கின்றன. மோசமான வார்த்தைகள் முட்களாக மாறிவிடும். பிப் அதை கேட்டதும் அவன் புரிந்து கொண்டான். நான் இனிமேல் நல்ல வார்த்தைகளையே பேசுவேன். அவன் அணிலிடம், நீ எவ்வளவு வேகமாக ஏறுகிறாய்? முயலிடம், நீ எவ்வளவு உயரமாக குதிக்கிறாய்? சிறிது நேரத்தில் அனைவரின் முகத்தில் மீண்டும் புன்னகை மலர்ந்தது. காடு மகிழ்ச்சியுடன் நிரம்பியது. புத்திசாலி நெறிமுறை: நல்ல வார்த்தைகள் பேசுங்கள், அது மகிழ்ச்சியை கொடுக்கும்.